TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த உறுப்பினரும், அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும், சிறந்த தமிழ் தேசியவாதியுமான செந்தில்நாதன் அவர்களைத்தான் சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோங்கய்யா, அதுவும் நேரலையில கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கு ஆகிறது.
ம். ஆமா, ஆமா.
இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாங்கய்யா, நாம் முதன் முதலாக உங்களோடு நேரலையில் பேசிய போது இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிக்கும் மடுவுக்கும் மலைக்குமான வேறுபாடாக இருக்கிறது.
ம், ம்.
8 விழுக்காட்டிற்கு மேல் பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தற்பொழுது இருக்கிறது. எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லை என்கிற ஒரு தனித்த ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் சில மேலோட்டமான கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. கூட்டணி இல்லாம எப்படி ஜெயிப்பீங்க? அதே போல இங்க நிர்வாகிகள் எல்லாம் வெளியில போயிட்டு இருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் வந்து தொண்டர்களை மதிப்பதில்லை. இது போன்ற மிக மிக மேலோட்டமான குற்றச்சாட்டுகளை தான் வைக்கிறாங்க. அறிவார்ந்த புள்ளி விவரங்களை பற்றி முன்வைப்பதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது வந்து இந்த தொடர்ச்சியான வெளியேற்றம் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது எல்லாமே வந்து தேர்தல் அரசியல்ல ரொம்ப காலமா செய்து கொண்டிருக்கிறாங்க தான். ஒரு கட்சியிலிருந்து அந்த கட்சியை வந்து ஒரு உளவியலா பலவீனப்படுத்த வேண்டும் என்றோ, அல்லது பொதுத்தளத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையிலேயோ தொடர்ச்சியாக நீங்க வெளியேறி கொண்டு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை நீங்க பார்க்கலாம். நீங்க ஒரு ஊடகவியலாளரா உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர் வெளியில போறாரு அப்படின்னு சொல்றதை வந்து முன்னணி ஊடகங்கள் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ், அதாவது அவசர செய்தியா போடுது. ஆனா இதே கட்சியில ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாவட்ட செயலாளர் எனக்கு பிடிக்கலன்னு போயிருந்தா, அல்லது ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரே பிடிக்கலன்னு போயிருந்தா, அவரை பற்றி ஒரு குறு செய்தி கூட போட்டிருக்காது, அல்லது அவரை பற்றி எந்த செய்தியும் போட்டிருக்காது. அது வந்து ஒரு கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பை போல ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்காது. அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக அல்லது அவர்களுடைய நோக்கத்திற்கு செயல்பட வேண்டும் என்றோ, அல்லது அது மாதிரி எல்லாம் வந்தவங்களும் உண்டு. வந்தவங்கள பல பேர் வந்து இந்த கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் இறுக பற்றி கொண்டு நடந்தவங்களும் உண்டு. மாநில ஒருங்கிணைப்பாளரே ஒரு சில பேர் வந்து கட்சியை விட்டு வெளியில போனதும் உண்டு. ஆனா நீங்க சமீபத்துல இந்த 6 மாசத்துல வெளியேறுகிற ஒன்றிய செயலாளருக்கு பிரேக்கிங் நியூஸ் போடுது இந்த முக்கியமான காட்சி ஊடகங்கள். மாவட்ட செயலாளருக்கு பிரேக்கிங் நியூஸ் போடுது இந்த காட்சி ஊடகங்கள். தொகுதி செயலாளருக்கு பிரேக்கிங் நியூஸ் போடுது இந்த ஊடகங்கள். ஆனா இதுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளரோ, மண்டல செயலாளரோ, மாநில ஒருங்கிணைப்பாளரோ போயிருந்தா கூட அதை பத்தி வாய் கூட திறந்ததில்லை. அப்போ என்னன்னா, இந்த கருத்துருவாக்கம் எல்லாமே இந்த காட்சி ஊடகங்கள் இந்த மண்ணினுடைய இந்த ஆளுங்கட்சிக்கு அல்லது ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு சாதகமாக செயல்பட்டு நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில உருவாக்கப்படுற செய்திகள் தான். மற்றபடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் கட்சியை விட்டு போகிறார், ஆனா அதே நாள்ல கிட்டத்தட்ட 100 பொறுப்பாளர்களை பொறுப்பு அறிவித்து கட்சி கடிதம் வெளியிடுது. அது வந்து இணையதளத்துலதான் வருது. இவரே ஒரே ஒரு முகநூல் பதிவை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆக்குற இந்த காட்சி ஊடகங்கள் 120 பொறுப்பாளர்கள் போட்டு ஒரு தொகுதிக்கு 120 பொறுப்பாளர்களை போட்டு பட்டியலை கட்சி வெளியிடும் பொழுது அது ஒரு செய்தியா கூட, இன்று நாம் தமிழர் கட்சி ஒரத்தநாடுல 120 பொறுப்பாளர்கள் கட்சியின் தலைமை அறிவித்திருக்கு, இன்று திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த வாக்ககங்கள்ல 315 வாக்ககங்கள்லையும் பொறுப்பாளர்களை நியமித்து கட்சியினுடைய தலைமை கடிதம் வெளியிட்டிருக்கு. இப்படி ஏதாச்சும் ஒரு செய்தி பரப்புறது இல்லை. ஆனா எங்கேயோ, அதாவது ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் நான் வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து விலகிறேன்னு சொன்னா அவருக்கு அவர் ஒன்றிய செயலாளர்னு பொறுப்பு போடுது. இன்னும் கூடுதலான ஒரு செய்தி என்னன்னா, 2021 தேர்தல் முடிஞ்ச பிறகு, 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அனைத்து நிலை பொறுப்புகளையும் அண்ணன் seeman அவர்கள் கலைத்து விட்டிருக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, கீழே கிளையிலிருந்து கட்டமைப்புகளை உருவாக்கி, தொகுதி கட்டமைப்பை உருவாக்கி, மாவட்ட கட்டமைப்பை உருவாக்கி, மண்டல கட்டமைப்பை உருவாக்கி, அதன் பிறகு நம்ம வந்து ஒரு நிறைவான கட்டமைப்பை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் கலைத்து விட்டு வேலையை செய்ய சொல்லியிருக்கிறார். அப்போ எல்லா பொறுப்பாளர்களையும் கட்சி தலைமை கலைத்து விட்டு ஒரு பணியை கொடுக்கும் பொழுது, அந்த பணியை செய்ய முடியாத சில பேர் வெளியில போகும் பொழுது அவர் வந்து முன்னாள் மாவட்ட செயலாளர்னு போடலாம், முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு போடலாம், முன்னாள் தொகுதி பொறுப்பாளர்னு போடலாம். ஆனா இது எதுவுமே இல்லாம இந்த கட்சியின் மீது வன்மம் கொண்ட காட்சி ஊடகங்களுக்கு கட்சியின் மீது வன்மம் இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆளும் அரசிற்கு சாதகமாக செயல்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில இந்த வேலைகளை செய்துட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
அதே போல வந்து வெளியேறக்கூடியவர்களை வந்து சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கட்சியில இருந்து வெளியில போயிட்டோம் அப்படின்னா அவங்க சிறிய பொறுப்புல தான் இருக்காங்க, ஒரு மாவட்ட பொறுப்புல, ஒரு ஒன்றிய பொறுப்புல இருக்காங்க. கட்சி பிடிக்கல அப்படின்னு வெளியில போறது சரிதான். கட்சி பிடிக்கல வெளியில போய் இல்ல வேறு கட்சியில சேர்ந்தா பரவாயில்ல, இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சா பரவாயில்ல, நேரா பத்திரிகையாளர் சந்திப்புக்கே போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு வியப்பூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதுவரை எந்த கட்சியிலுமே இல்லை. திமுக இருந்து எத்தனையோ பேர் வெளியில போறாங்க, அதிமுக இருந்து வெளியில போறாங்க, எல்லா கட்சியிலிருந்தும் வெளியேறுகிறார்கள். அவர்கள் யாரும் நேரடியாக வந்து பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போறதில்லை. மிகவும் ஒரு பாதிக்கப்பட்டு இதை பத்திரிகையாளர்கள் வாயிலாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற தேவை இருந்தால் போனா பரவாயில்ல. இவங்க வாரத்துக்கு ஒருத்தர் வந்து வெளியில போறாருன்னா நேரா பத்திரிகையாளர் சந்திப்புக்கு தான் போறாரு. அவருக்கு குறிப்பாக சன் நியூஸ் போன்ற மிக மிக முதன்மையான முதன்மையான என்று சொன்னால் அதிகமான பார்வையாளர்களை கொண்ட ஊடகங்கள் முக்கியத்துவம் தருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இப்போ நீங்க மிகச்சரியா அந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறீங்க. நான் வந்து எதற்கு ஆசைப்பட்டு வெளியில போறேனோ அந்த இடத்துலதான் போய் நிற்பேன். இங்க எல்லாருமே என்னன்னா, நான் எல்லாரையும் பொதுவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இப்ப கட்சியை விட்டு வெளியில போய் ரொம்ப அமைதியா யாருக்கும் தெரியாம இன்னும் கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கின்ற, கட்சி குறித்து எந்த பிரஞையும் அதாவது பொதுத்தளத்துல வெளிப்படுத்தாத தன்னுடைய உணர்வுக்காக வேலை செய்யற பல பேரை என்னால காட்ட முடியும். ஆனா இங்க வந்து ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு தொகுதி செயலாளரோ அல்லது முன்னாள் ஒன்றிய தொகுதி செயலாளரோ நேர கட்சியை விட்டு வெளியில போறேன்னு Facebookல பதிவு போட்ட உடனே காட்சி ஊடகத்துக்கு போறாங்கன்னா இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு ஒரு நாள் பிரேக்கிங் நியூஸ் தான். ஒரு நாள் பிரேக்கிங் நியூஸ்ல வந்து நம்ம படம் வருது, ஒரு நாள் பிரேக்கிங் நியூஸ்ல வந்து இந்த தொகுதியினுடைய தொகுதி செயலாளராகவோ இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளராகவோ நம்ம வந்து ஒரு பரபரப்பான காட்சி ஊடகத்துல அடையாளப்படுத்தப்படுறோம், இது போதுண்டா சாமி அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் நம்மளால பார்க்க முடிகிறது. சன் தொலைக்காட்சியை பொறுத்தவரையிலையும் அப்படிதான். அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு IT wing அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். ஒரு பார்வையாளர்கள் அதிகம், சன் தொலைக்காட்சிக்கு பார்வையாளர்கள் வந்து அதிகமா இருந்த காலகட்டங்கிறது வந்து இப்ப பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்னு ஒரு சேனல் ஆரம்பிக்காத காலத்துல ஒருத்தர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவருக்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர் முக்கியமா அல்லது ஒரு 500 சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு 50,000 வியூவர் பாக்குற அது முக்கியமானு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு சன் தொலைக்காட்சி எல்லாம் மிகப்பெரிய ஊடகமெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. அது வந்து ஒரே இந்த தாய்மார்கள் வந்து சீரியல் பாக்குறதுனால அது இந்த தொலைக்காட்சி இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்குது. அதே போல அந்த குடும்பம் பெரிய அளவுல காசை வச்சுட்டு அது பினாமி சொத்தா கணக்கு காமிக்கிறது அடிப்படையில இது வருது. அது அது அவங்க பிரச்சனை. எங்க கட்சியை விட்டு வெளியில போறவங்க நேரடியா காட்சி ஊடகத்துக்கு ஏன் போறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுதான். ஒரு நாள் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ரசிகர் மன்றமே இல்லாட்டினா கூட விஜய்க்கு ஒரு பிளெக்ஸ் வைப்பாங்க. என்ன காரணம்னா நம்ம ஊர்ல நம்ம ஒரு ரசிகர் மன்ற தலைவரா வந்தாலும் வரணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கும். விஜய்க்கு பிளெக்ஸ் வச்சுட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, இவனுக்கு பிடிச்சானோ பிடிக்காட்டினானோ இன்னும் ரெண்டு இளைஞர்கள் வந்து நம்ம மூஞ்சி மட்டும் எப்ப நம்ம ஊர் பிளெக்ஸ்ல ஏறுறது, நம்ம ரெண்டு பிளெக்ஸ வைக்கணும்டான்னு அவன் அஜித்துக்கு ரெண்டு பிளெக்ஸ வைப்பான் இன்னொருத்தன். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த மூணாவது பேருக்கு என்ன ஒரு உளவியலா சிந்தனை வரும்னா அவன் சிவகார்த்திகேயனுக்கு ரெண்டு பிளெக்ஸ் வைப்பான். இவங்களுக்கு எதற்காக ரசிகர் மன்றம் வைக்கிறோம்னு தெரியாது, ஏன் ரசிகர் மன்றம் வச்சோம்னு தெரியாது. ஆக மொத்தம் நம்ம மூஞ்சி வந்து அந்த பிளெக்ஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது வந்து அதாவது என்ன சொல்றது, ஹீரோயிக்கு மனப்பான்மைக்கு அது. அதே போலதான் இங்கேயும் வந்து என்னன்னா கட்சியை பிடிக்காதவர்கள், கட்சியில வேலை செய்ய முடியாதவர்கள், கட்சியினுடைய கொள்கையோடு தன்னுடைய எதிர்பார்ப்புகளை ஒத்து செல்ல முடியாதவர்கள், இது போல பல முடியாதவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் வந்து கட்சி தலைமை நேரடியாக ஒரு கட்டமைப்பை செஞ்சாதான் உனக்கு பொறுப்புன்னு சொன்ன உடனே இந்த பொறுப்புல நம்மளால நீடிக்க முடியாது, நம்மளால வேலை செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே பிரேக்கிங் நியூஸ்க்கு போயிடுறாங்க. அப்படிதான் நம்மளால பார்க்க முடிகிறது இந்த விலகலை. இல்லாட்டினா ஏக கட்சியில வந்து ஒரு பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பு கொடுத்துருக்குறோம், மாவட்ட பொறுப்பு கொடுத்துருக்கிறோம், ஒரு மாவட்டத்துக்கு உட்பட்ட 9 சட்டமன்ற தொகுதிக்கும் கட்டமைப்பை உருவாக்கணும்னு நீ சொல்லலாம், இல்ல கட்டமைப்பை உருவாக்குவதற்கு seeman தடையா இருக்கிறாருன்னு சொல்லலாம், அல்லது கட்டமைப்பை உருவாக்க சொல்லிட்டு என்னை கண்டுக்கலன்னு சொல்லலாம். மீன் குழம்பு வச்சுட்டு வந்தேன், அவர் வந்து போற அவசரத்துல அந்த மீன் குழம்பை சாப்பிடலன்னு எல்லாம ஒரு பத்திரிகையில போய் விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு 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 தொலைக்காட்சியில ஒரு யூடியூப் சேனல்ல பொறுப்புல இருந்து வெளியில போன ஒருத்தர் சொல்றாரு, நான் வீட்டுல இருந்து மீன் குழம்பு வச்சுட்டு வந்தேங்க, அந்த மீன் குழம்பு வச்சுட்டு நான் போறதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு, இந்த தாமதமான நேரத்துக்குள்ள அவரு கட்டமைப்பு வேலைக்கு போயிட்டாரு, என் மீன் குழம்பு சாப்பிடாம போயிட்டாரு, அதனால எனக்கு மன வருத்தம் ஆயிடுச்சு, நான் கட்சியை விட்டு வெளியில போறேன். அப்ப இவர் என்ன நோக்கத்துக்கு கட்சியில இருந்திருக்கிறாரு? இவர் கட்சியில களப்பணியாளரா இருந்தாரா இல்ல சமையல்காரரா இருந்தாரா? seeman உன்னை எத்தனை வருஷத்துல, இத்தனை ஒரு 10 வருஷமா நீ கட்சியில இருக்கிறேன்னா உன்னை எந்த அளவுக்கு பொறுத்து சகித்து கொண்டு அந்த கட்சியில உன்னை வச்சிருந்திருக்கிறாருன்னு seeman வந்து சொல்ல வேண்டியதில்லை. சீமானை பற்றி குறை சொல்றோங்கிற பேர்ல இவங்க சொல்ற செய்திகளே வெளிப்படை. இன்னும் சொல்ல போனா கட்சியை விட்டு வெளியில போறாங்க. seeman என்ன சிறந்த தமிழ் தேசியவாதியா? ஆமாங்க, தமிழ் தேசியவாதி. seeman பெண்களை மதிக்கக்கூடியவரா? ஆமா, மதிக்கக்கூடியவர். seeman வந்து seeman கட்சிக்குள்ள தமிழ் தேசியம் இருக்குதா, சீமானிசம் இருக்குதா? இல்ல இல்லைங்க, தமிழ் தேசியம் தான் இருக்கு. அப்புறம் ஏங்க கட்சியை விட்டு வெளியில வந்தீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. கட்சியை விட்டு வெளியில வந்ததுக்கு இன்னொரு நகைச்சுவையான செய்தி சில பேர் பகிர்ந்து கொண்டதை என்னால பார்க்க முடியுது. seeman வந்து விஜயை எதிர்த்து பேசுறாரே, அவர் பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாரு. திமுகவை எதிர்த்து பேசுறாரே, அவரு பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாரு. பாஜகவையும் எதிர்த்து பேசுறாரு, அப்ப திமுக கிட்ட காசு வாங்கியிருப்பாரு. இதெல்லாமா பதிலு? அப்போ ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும், ஒரு கருத்தொற்றுமையை கட்சியின் மீது ஒரு அடையாளத்தை சுமத்த வேண்டும் என்று வெளியில வர்றவங்க குறைந்தபட்சம் நம்ம சொல்றதுக்கு ஒரு காரணம்னாலும் சொல்லிட்டு போகணும். ஒரு செய்தியாளர் சந்திக்க போறோங்க, seeman மீது குறை சொல்லணுங்க, ஒரு சரியான குறைய கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இவங்க இந்த காட்சி ஊடகங்கள்னு பாத்தீங்கன்னா நீங்க சன் தொலைக்காட்சி மட்டும் இல்ல, இன்னைக்கு தந்தி தொலைக்காட்சி எல்லாம் எங்கேயோ போயிருச்சு. ஆளுங்கட்சிக்கு, ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு ஒத்து உதறதுக்கு ஒண்ணு இல்லைங்க. பாராளுமன்றத்துல இருந்து நின்ற ஒரு தேர்தலில் நின்ன ஒரு வேட்பாளர், அதே போல விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நின்ன ஒரு வேட்பாளர், இவங்க எல்லாம் இப்படி பிரேக்கிங் நியூஸா போடுறீங்களேன்னு காமெடியா ஒரு பதிவு போட்டிருக்கு. என்ன பதிவு போட்டிருக்குன்னா, நான் வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்புல இருந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை பதிவு. படிக்கிறவங்களுக்கு அது நகைச்சுவை பதிவுன்னு இருக்கும். அதை எடுத்து பிரேக்கிங் நியூஸ் ஆகிட்டாங்க இந்த காட்சி ஊடகத்தாள்கள். அப்ப காட்சிய ஊடகத்த ஆட்களுக்கு செய்தியை படிக்கின்ற ஒரு அதாவது ஒரு பொறுமை இல்லையா? அல்லது செய்தியில இருக்கிற உண்மைத்தன்மையை ஆராய்கின்ற ஒரு நோக்கம் இல்லையா? அல்லது எதுவா இருந்தாலும் சரி சீமானுக்கு எதிராக வருது பிரேக்கிங் நியூஸா போடுங்கிற மனப்பான்மையா அப்படிங்கிறத மூத்த பத்திரிகையாளரா இருக்கிற உங்களுக்கே நான் விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இல்ல, பொதுவா என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, திரு சீமான் அவர்களை ஆதரித்து அவருடைய நல்ல தன்மைகளை எல்லாம் வெளியே சொன்னா பார்வைகள் குறைவா தான் இருக்கு. ஆனா சீமான் அவர்களை குற்றம் சாட்டியோ நாம் தமிழர் கட்சி குற்றம் சாட்டியோ பாத்தீங்கன்னா பார்வைகள் எக்கச்சக்கமா போகுது. இதற்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம விஎன்ஆர்எஸ் ஐயா, வேற யாரும் இல்ல, விஎன்ஆர்எஸ் ஐயா வந்து அவர் ஒரு காணொலியில பேசியிருந்தாரு. அதற்கு நான் வந்து ஒரு மறுதளிக்கும் விதமா அதே ஒரு ஊடகத்துல பேசியிருந்தேன். நான் பேசிய காணொலி வந்து ஒரு 25,000 30,000 பார்வைகள் போயிருந்தது. விஎன்ஆர்எஸ் ஐயா எனக்கு அனுப்புறாரு, தம்பி இது பாருங்க தம்பி, நான் பேசிய காணொலி 1,10,000 சென்று இருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்ப நான் இது என்ன செய்யறது இது? அப்போ சீமான் அவர்கள் எதிர்த்து போட்டா
இல்ல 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 அதுக்கு காரணமும் நம்ம ஆளுவ தான், நம்ம ஆளுவ தான். காரணம் என்னன்னா, அண்ணனை எதிர்த்து குறை சொல்றாங்க, என்ன குறை சொல்றாங்கன்னு பாப்போம்னு போய் பாக்குறது. புரியுதா உங்களுக்கு? அண்ணனை வந்து ஆதரிச்சு பேசுறோம் அப்படின்னு சொன்னா, அண்ணனை ஆதரிச்சு பேசுறோம் நம்ம அப்படின்னு சொன்னா சீமான் அண்ணன்ட்ட நிறைய பேச போறோம். இப்ப செந்தில்நாதன் ஒரு காணொலி போட்டா பார்வையாளர்கள் வரமாட்டேங்குது. ஏன் காரணம்னா, அவர் கருத்தா போட்டா கூட சீமான் அண்ணனை ஆதரிச்சு போடுவாரு அப்படிங்கிறதான். ஆனா எதிர்த்து போட மாட்டாரு அப்படிங்கிறதுதான்.
எதிர்த்து போட மாட்டாரு,
நாம் தமிழர் கட்சியையோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ சதா சர்வகாலமும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு சேனல் ஒரு செய்தியை போடுதுன்னா உடனே பார்வையாளர் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன, என்ன சொல்லியிருக்கா நம்ம அண்ணனை, நம்ம அண்ணனை என்ன குறை சொல்லியிருக்கிறான்னு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாம் போய் அந்த காணொலிகள்ல போய் பாக்குறது தான். இப்ப அந்த காணொலியை திறந்து அந்த காணொலி கருத்தை வந்து கேட்டுட்டு காரி துப்பிட்டு வர்றதெல்லாம் கூட கணக்கு இல்லை. ஆனா காணொலியை திறக்கிறது தான் கணக்கு. அந்த காணொலியை வந்து பார்த்துட்டு இந்த காணொலியில வந்து கேவலமா பேசியிருக்கிறாரு, இவர் பேசுறது உண்மையே இல்லைன்னு சொல்ற ஒரு ஆப்ஷன் மட்டும் யூடியூப் சேனல்ல வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் கூட பேட்டி கொடுக்க மாட்டான். புரியுதா? டிஸ்லைக்கு மட்டும் அப்பியர் ஆகுது, இந்த காணொலியினுடைய கருத்துக்கள் வந்து பொய்யானதுன்னு சொல்ற அந்த ஆப்ஷன் வந்து பார்வையாளருக்கு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சீமான் ஹேட்டர்ஸ் கூட இன்னைக்கு யூடியூபர்ஸா வாழவே முடியாது, வளரவே முடியாது. இதுதான் அதுல உள்ள சூத்திரம்.
ஐயா, இப்போ எக்ஸ் தளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பேர், யூடியூபுகள்ல ஒரு 3-4 பேர், மொத்தமே அவ்வளவுதான். இப்ப முகநூல்ல கூட மிக குறைவு. மற்றவங்க எல்லாம் போற போக்குல வந்து ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு போறவங்க தான் இருக்காங்க. ஆனா 24 மணி நேரமும் திரு சீமான் அவர்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டு நீங்கெல்லாம் கூட, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் கூட நீங்கள் சீமான் அண்ணனை பத்தி ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் யோசிப்பீங்க. ஆனால் 24 மணி நேரம் அவரையே வந்து நினைத்து கொண்டு குறிப்பாக வந்து காணொலி என்ற பெயர்ல வந்து யாரையாவது வந்து அழைத்து கொண்டு நெறியாளரே பேசிட்டு இருக்காரு. அப்புறம் காரி துப்புறாரு காணொலியிலேயே. அப்புறமா வந்து நடிகர் சிவாஜி கணேசன் அந்த கால படத்துல பாலும் பழமும் போன்ற படங்கள் நடித்தது போல வீரபாண்டிய கட்டபொம்மன்ல வந்து 5 ரூபாய்க்கு வந்து 5000 ரூபாய்க்கு நடிக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அவர்களுக்கும் அதே அளவுதான் பார்வையாளர்கள் போகுது. அந்த பார்வையாளர்கள் இருக்கிற காரணத்தினாலதான் அவர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட இது போன்ற அவதூறுகள் மக்கள் மத்தியில் எடுபடுதா?
இல்ல, இல்ல. நீங்க இந்த யூடியூபர பொறுத்தவரையிலையும் யூடியூப் பார்வையாளர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, அவன் நாளைக்கு இன்னொரு கட்சி வந்துச்சுன்னா போயிருவாங்க. இப்போ நீங்க பாருங்களேன், விஜய் அவர்கள் வந்து எமர்ஜ் ஆயிட்டு வர்றாரு. இந்த யூடியூபர்ஸ்ல பாதி பேரு டிஎம்கே புடிச்சு வச்சிருக்கிற பாதி யூடியூபர்ஸ் வந்து விஜய்க்கு போவாங்களா மாட்டாங்களா? போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த முக்தார் அகமது மாதிரியான ஆட்கள்லாம் நாளைக்கு எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒண்ணு. இன்னொன்னு வந்து இப்போ சீமானை திட்டுவதனால நமக்கு என்ன வாய்ப்பு வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளும் அதிகாரம் வந்து ரொம்ப சாதகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் சீமானை திட்டுவதற்காக நாம் தமிழர் கட்சி அல்லாத யூடியூப் சேனல் அந்த வச்சிருக்கிற பல பேருக்கு மாதம் 1 கோடி ரூபா வரலையும் செலவு பண்றதா நான் கேள்விப்பட்டேன். எனக்கு இன்னும் நம்பகமான ஆதாரங்கள் கிடைக்கணும்ட்டு நான் காத்திருக்கிறேன். ஒரு சில சேனலுக்கு வந்து மாதம் 1,00,000 ரூபாய். அது இல்லாம சீமான் அண்ணனை திட்டுனதன் மூலம் கிடைக்கின்ற யூடியூப் சேனல் வருவாய், இது மாதிரியான வருவாய்கள்ல இருக்கிறாங்க. அதே போல சில எக்ஸ் தள பதிவாளர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு முக்கியமான பதிவாளர்களா இவர்கள் பார்க்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கதை எழுதுகிற ஒரு தன்மை இருக்குது. அந்த கதை எழுதுகிற தன்மையை வச்சு அவர்லாம் ஒரு மாசம் 1,00,000 ரூபாய் வர ஊதியம் வாங்குறாங்க. இப்ப பொதுவாக சமுதாயத்துல ஒரு மனநோய் என்னன்னா, 2 பேருக்கு சண்டை நடந்துச்சுன்னா வேடிக்கை பார்க்கிற ஒரு மனநோய் இருக்கு. அது வந்து பாசிட்டிவ் சைடா இருந்தாலும் சரி, நெகட்டிவ் சைடா இருந்தாலும் சரி, அது உண்மையிலேயே ஒரு மனநோய் தான். அது வந்து ஒரு 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க பார்ப்போம் அப்படிங்கிற அது மாதிரியான ஒரு மனநிலையின் அடிப்படையில தான் இந்த பார்வையாளர்களுடைய பதிவுகள் வந்து அதிகமா இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, பெருந்தலைவர் காமராஜர் குறித்து பதிவு போடுறோம், 900 பார்வையாளர்களை தாண்டுவது பெரிய சிரமமா இருக்கு. ஆனா வந்து சவுக்கு சங்கரை பத்தி நம்ம பதிவு போட்டோம்னா 15,000 வியூவர் போகுது. இப்ப சொல்லுங்க, காமராஜரை விட சவுக்கு சங்கர் பெரிய ஆளா? அப்படி கிடையாது. இந்த பார்வையாளர்களுக்கென்ற ஒரு உளவியல் சிந்தனை ஒண்ணு வந்திருக்கு இல்லையா? அடிச்சுக்கிட்டா ரகசியம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பின்னணி என்ன, பின்னணி என்ன அப்படின்னு சொல்லாத ஒரு தம்ப்நெயில் லெட்டர்ஸை உங்களால பார்க்கவே முடியாது. முதல் முறையாக ரகசியம் உடைக்கும், ரகசியம் உடைக்கும். என்ன ரகசியம்? ரகசியம்னா அது உடையவே கூடாது, ரகசியம் உடைக்கும். இப்படியான தம்ப்நெயில் தலைப்புகள் எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப இலகுவாக அண்ணன் சீமான் அண்ணன் குறித்து, நாம் தமிழர் கட்சி குறித்து வைக்கப்படுகிறது, அது வளர்க்கப்படுகிறது. இன்னொன்னு, இந்த நான் சொன்னது மாதிரியே சில மனநோயாளர்களுக்கெல்லாம் வந்து 3 வேளையும் மருந்து கொடுப்பாங்க. என்ன மருந்து கொடுப்பாங்கன்னா, அவங்க மனது வந்து அமைதி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி ஆன்டாக்சிட்டு அது மாதிரியான மருந்து, இன்னும் சொல்ல போனா ஆன்சைட்டி ட்ரக்ஸ் இது மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப ஆன்சைட்டினஸ் வந்துடக்கூடாது அப்படின்னு எல்லாம் ஆன்சைட்டி ட்ரக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, 3 வேளையும் கொடுப்பாங்க. அதே போல இங்க சீமானண்ணன் அவர்களை வந்து எதிர்த்து ஏதாச்சும் பேசியே ஆகணுங்கிறவங்க 3 வேளையும் 2 2 பதிவு போட்டு ஒரு நாளைக்கு 6 பதிவு போடாட்டினா அவங்களுக்கு தூக்கம் வராது. அது ஒரு பெரிய பிரச்சனையா, உளவியல் சிக்கலாவே அவங்களுக்கு வந்துடும். அதனால அண்ணன் சொல்ற மாதிரி திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா அப்படிங்கிற மாதிரி சீமான் அண்ணனை திட்டி திட்டி பேசுறவங்களுக்கும் சீமான் தான் இன்னைக்கு சோறு வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது.
2026 தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஆயத்தமாகி இருக்கிறது? ஏன்னா ஏற்கனவே வந்து இன்னும் வந்து பூத் கமிட்டிக்கு வந்து நிறைய இன்னும் வந்து வலுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது. அதே போல தேர்தல் களப்பணிகளுக்கு நாம் தமிழர் கட்சி ஆயத்தமாகி விட்டதா?
இல்ல, அது அண்ணன் வந்து கடந்த 4 மாதமாகவே ஒவ்வொரு தொகுதிக்குமான தேர்தலில் போட்டி போடுகின்ற வேட்பாளர்களே அறிவித்து வேலை தொடங்கிவிட்டார். இப்போ பல பேர் ஓடுறதுக்கு காரணம், பல பேர் ஓடுறது மாதிரியான தோற்றத்தை உருவாக்குறதுக்கு காரணம், ஏற்கனவே அறியப்பட்ட முகங்களாக இருக்கிறவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவதாக காட்டப்படுவதற்கு காரணம் என்னன்னா, ஒரு மாவட்ட செயலாளர்னு நான் 10 வருஷம் ஒரு இடத்துல இருக்கிறேன். அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு பொறுப்பு அண்ணன் கொடுக்குறாரு. நீ மாவட்ட செயலாளர் இல்ல, நீ உனக்கு மாவட்டமாக கருதப்பட்ட 9 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்ககங்களுக்கும் வாக்ககங்களுக்கு உடைய கிளை முகவர்களையும் தொகுதிக்கு உரிய ஒன்றிய மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களையும் நேரடியா தெரிவு பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லாட்டினா உனக்கு மாவட்ட பொறுப்பு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டளையை பிறப்பிச்சோடனே வேலை செய்யறவன் வெளியில சொல்லாம நேர வேலைக்கு போய் கிளை கட்டமைப்புகளை வேலைகளை செய்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலையே நம்மளால செய்ய முடியாது, என்னால மீன் குழம்பு தான் வச்சு கொடுக்க முடியும், என்னால சாப்பாடு மட்டும்தான் பரிமாற முடியும் அப்படிங்கிறவங்க வெளியில சொல்லாம வெளியில போறது இல்லை. ஏன்னா வெளியில போயிட்டோம்னா எதுக்காக நீ மாவட்ட பொறுப்புல இருந்து வெளியில வந்த அப்படின்னு சொன்னா காரணம் சொல்லணும்ல. அப்போ இங்க நிலை பெற முடியாது. இதுவரையிலையும் அண்ணனை ஏமாத்திட்டு நான் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரா, நான் ஒரு மாவட்ட பொறுப்பாளரா, நான் ஒரு தொகுதி பொறுப்பாளரா இருந்த கதை இனி வேகாது என்று தெரிஞ்ச பிறகு அவங்கவுங்க வெளியில போறாங்க. இப்ப வெளியில போறவங்க எங்க போறாங்க? அஇஅதிமுகவுக்கு போய் துண்டை போட்டு எடப்பாடியார்னு பதிவு போறாங்க. புலிக்கொடியை போர்த்தி நம்மளால புலிக்கொடியை வந்து துண்டை போட்டுட்டு புலிக்கொடியை தூக்கி திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒன்னால எடப்பாடியார்னு பதிவு போட முடியும், இது உதயநிதி ஸ்டாலினை பார்த்து வருங்கால முதல்வர்னு எழுத முடியும்னா நீ இந்த கட்சியில எவ்வளவு பெரிய அழுக்கா இருந்திருக்க.
அதெல்லாம் நீக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த களப்பணி ஓடிக்கிட்டு இருக்கு. தொகுதி சார்ந்த கட்டமைப்பு, முன்னாடி தொகுதியை வந்து ஒரு தொகுதியா கருதணும், இப்போ ஒரு தொகுதியையே ஒரு மாவட்டமா கருதுறோம். ஒரு தொகுதிக்கு 20 வாக்ககங்கள் ஒரு தொகுதியாக, அதாவது கட்டமைப்பு தொகுதியாக கருதப்பட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் 8 பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு வாக்ககத்தையும் ஒரு கிளையாக கருதப்பட்டு ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு கிளையாக இருக்கின்ற வாக்ககத்திற்கும் 8 பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கப்பட்டு வேலை ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு அந்தந்த தொகுதிகளில் போட்டி போடுகின்ற வேட்பாளர் நீங்க தான், நீங்க போய் தான் அந்த கட்டமைப்பு வேலையை பார்க்கணும்னு அண்ணன் அறிவிக்கப்படாத ஒரு அறிவிப்பை செய்து, அதாவது வெளியில அறிவிக்கப்படாத ஒரு அறிவிப்பை செய்து வேலை ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ச்சியா கட்சியிலிருந்து பொறுப்பாளர்கள் வெளியேற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று இந்த காட்சி ஊடகங்களும் நாம் தமிழர் கட்சியால் நாளைக்கு பாதிக்கப்பட போகின்ற கட்சிகளும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய களப்பணியும் சரி, தேர்தல் பணியும் சரி, தேர்தலுக்கு எப்பொழுதும் தயார் நாம் தமிழர் கட்சி. எப்பயுமே அது மாதிரிதான் தேர்தலை எதிர்கொண்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனா பல கட்சிகளுக்கு பல வருடங்களாக தெரிந்த சின்னத்தை வைத்து போட்டி போட்ட இந்த காலகட்டத்துல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 15 நாட்களுக்கு முன்னாடி சின்னத்தை உறுதி செய்து களத்துல நின்னது நாம் தமிழர் கட்சி. அதனால நாளைக்கு சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ வந்தாலும் கூட எதிர்கொள்ளுகின்ற எல்லா வேலையிலையும் நாம் தமிழர் கட்சி இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறது.
மிக முக்கியமான காலகட்டத்துல எல்லோருக்கும் புரியும்படியாகவும் தெளிவாகவும் பட்டவர்த்தனமாகவும் பேசிய தங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நன்றி, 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 வணக்கம்.
வணக்கம். TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.